ஹாய் மக்களே, நான் உங்க ராணி சுப்ரமணியன். மீண்டும் வந்தாங்க கேசரியா டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சர்ஸ் இருந்து. எல்லாரும் சேஃப் அண்ட் சௌக்கியமா இருக்கீங்கன்னு நம்புறேன். மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் என்னோட பேக்ரவுண்ட்ல நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய ரெடிமேட் சுடிதார் 3 பீஸ் கான்செப்ட்ஸ் நீங்க பாக்குறீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வெரைட்டிஸ் எல்லாமே ட்ரெண்டிங்ல demanded digital concepts, top bottom and dupatta. Digital top bottom and dupatta readymade quickly இப்படி நான் வேர் பண்ணி காலேஜ் போகணும், ஆஃபீஸ் போகணும், மார்க்கெட் போகணும், அவுட்டிங் போகணும், கேஷுவல், இந்த மாதிரி நிறைய பேருக்குமே எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். எந்த அளவுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி தான் நான் வேர் பண்ணணுன்றவங்களுக்கு டிமாண்ட் இருக்கும். அந்த மாதிரி இவ்வளோ பிஸி வேர்ல்ட்ல வந்து நிறைய பேருக்கு வந்து ரெடிமேட் வாங்கினமா பார்த்தமா போயிட்டே இருக்கணுன்றவங்களும் இருக்காங்க இல்லையா மக்களே? காலேஜ் கேர்ள்ஸ், யங்ஸ்டர்ஸ், பார்ட்டிஸ், இந்த மாதிரி கேஷுவல் அண்ட் ரெகுலர் ஒரு பட்ஜெட், நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி 500 ரூபால இருந்து 1500 ரூபாக்குள்ள இருக்கிற வெரைட்டிஸ் டிஜிட்டல் கான்செப்ட் தான் நம்ம பார்க்க போறோம். சேனல் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி உடனே பாருங்க, வீடியோ ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, வீட்டுல இருந்து உட்காந்து மொபைல் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க மக்களே. ஸோ வாங்க பார்த்துடலாம். இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அழகா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு இதுலயுமே உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் ஒரு ஒரு பேட்டர்ன் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பேட்டர்ன் ரொம்ப பியூட்டிஃபுல்லா உங்களுக்கு வைரிங் அண்ட் சம்கி ஒர்க் இருக்கு. டார்க் கத்திரிக்காய் கலர், போல்டான பிரிண்ட், ஃபாயில் கோல்டன் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்லீவ்ஸ், எலாஸ்டிக் இந்த மாதிரி வந்துரும். அண்ட் துப்பட்டா ஷிஃபான் வந்துருச்சு. எல்னா எல் இருக்கு, எல் எம் எக்ஸ்எல் இந்த மாதிரி ஒரே கலர்ல சைசஸ் வந்துரும். இது பேட்டர்ன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் கலர், உங்களுக்கு பாட்டில் கிரீன் காம்பினேஷன், பிரிண்டட்ல டிஜிட்டல், எம்னா இதுல எம் கூட இருக்கு. எல்லாமே உங்களுக்கு சைசஸ் வந்துரும். இந்த பேட்டர்னும் நீங்க வைக்கலாம். கஸ்டமைஸ்டு ஒயிட்ல தான் எனக்கு பிரிண்ட் வேணும்ன்றவங்களுக்கு கவுன் பேட்டர்ன்ல எம்ப்ராய்டரி ஒயிட் கொடுத்து சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. மினி வீநெக் இந்த மாதிரி எல்லாத்துலயுமே பாட்டம்ல உங்களுக்கு எலாஸ்டிக்ஸ் வந்துரும். இதுதான் மல்டி லேயர்ஸ் உள்ள கவுன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் வேணும்ன்றவங்க இதுல நீங்க வந்து பார்க்கலாம். இதுல வந்து உங்களுக்கு பாட்டிக் பிரிண்டட் துப்பட்டா நீங்க வந்து பார்த்துடலாம். இந்த கலெக்ஷன்ஸும் நீங்க ஹைலைட் பண்ணி சைஸ் சார்ட்ஸோட நீங்க வைக்கலாம். எனக்கு மைல்டான டிஜிட்டல் பிரிண்ட் வேணும் அண்ட் மிரர் ஒர்க் வேணும்ன்றவங்களுக்கு கவர்டு பிரிண்ட் வேண்டாம், ஆனா எனக்கு கோல்டன் ட்ரெடிஷ்னல்ல உங்களுக்கு இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்ல துப்பட்டா வேணும்ன்றவங்க இந்த பேட்டர்னும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலயும் உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்கு. சைசஸ் ஆகட்டும், வெரைட்டிஸ் ஆகட்டும். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இதுலயும் நீங்க பாருங்க, ஒரு ஒரு விஷயத்துலயுமே உங்களுக்கு கோல்டன் எல்லோ கலர்ல ஹேண்ட் ஒர்க் கொடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்ல இந்த மாதிரி உங்களுக்கு ரவுண்ட் நெக் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல்ல ரொம்ப கோல்டன்லயே வந்து டிஜிட்டல் கலர் கொடுத்து அதுல மல்டி கலர்ஸ் வந்து கவர்டு போல்டான பிரிண்டட் கம் இந்த பேட்டர்னும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேட்டர்ன் வந்து பார்க்கலாம்.
Two tone cotton with உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் ஃபுல் ஸ்லீவ்ஸ், லேஸ் வந்து ஹைலைட் பண்ணக்கூடிய ஹேண்ட்ஸ்ல வந்து இந்த ஸ்டிச்சிங் ஹைலைட் ஆயிடும். மைல்டான த்ரெட் ஒர்க், இந்த மாதிரி பிரிண்டட் கலர் டூ டோன் ஷேட்ல மேட் லுக் கூடிய கலெக்ஷன்ஸ். அடுத்தது வந்து மேட்டா இருக்கிற இந்த பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா mustard yellow with mehndi green colour combinations, மைல்டான ஹேண்ட் ஒர்க் வந்துடும். இதுலயும் துப்பட்டா இந்த மாதிரி உங்களுக்கு கலர் டாப் பாட்டம் துப்பட்டா ஒரே மாதிரி இருக்கும், சிமிலரா சேமா இருக்கும். இந்த பேட்டர்ன்ஸும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட நீங்க ஒரு பொட்டிக் வைக்கிறீங்கன்னா, ஒரு பிசினஸ் வைக்கிறீங்கன்னா கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுங்க, சைசஸ் அப்டேட் பண்ணுங்க, கலர் சார்ட்ஸ் ரொம்ப முக்கியம் அண்ட் வெரைட்டிஸ் கூட ரொம்ப முக்கியம். உங்க கடைக்கு இப்படி வரும்போது இந்த மாதிரி கலெக்ஷன் இப்படி எடுத்தமா கஸ்டமருக்கு இப்படி காட்டணும். ஸோ எந்த கான்செப்ட்ஸ் கேட்குறாங்களோ அந்த கான்செப்ட்ஸ் நீங்க எடுத்து எடுத்து காட்டுற மாதிரி உங்க பிசினஸ் நீங்க செட் பண்ணுங்க. ஒரு ஒருத்தருக்குமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஐடியா இருக்கும். நம்மளுக்கு இப்போ எனக்கு வந்து ஹேண்ட் ஒர்க்ல மைல்டா வேணும்ன்றவங்களுக்கு, ரெகுலர் நெக் பேட்டர்ன் வேணும்ன்றவங்களுக்கு இந்த மாதிரி கேஷுவலா. ஸோ நம்ம எவ்வளோ டிசைன்ஸ் வைக்கிறோமோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்ல ஒரு ஒருத்தர் அவங்கவுங்க லொகேஷனுக்கு ஏற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. ஸோ மக்களே, இன்னைக்கு நான் காமிச்ச டிஜிட்டல் கான்செப்ட்ஸ் 500 ரூபால இருந்து 1500 ரூபாக்குள்ள இருக்கிற வெரைட்டிஸ். ஸ்பெஷலா நான் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணல. ஸ்பெசிபிக் ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்ன்றவங்க ஸ்க்ரீன்ல இருக்க நம்பர்ல கால் பண்ணுங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. தமிழ் பேசக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிஓடி ஆப்ஷன்ஸ் வீட்ல இருந்தே உட்காந்து ப்ராடக்ட்ஸ் தரவைங்க. ஸ்ரீலங்கா, மொரிஷியஸ், கனடா இருக்கீங்கன்னா மிக்ஸ் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி டவுட் இல்லை, குவான்டிட்டி டவுட் இல்லை. ஆன்லைன்ல உங்களுக்கு கமெண்ட்ஸ்ல ஏதாவது ஐடியாஸ் கேட்கணும், டவுட்ஸ் இருக்குன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பா கிளியர் பண்றேன். மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீண்டும் சந்திக்கலாம். So social media pages follow பண்ணி லிங்க் எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Products, business, start up, explore new collections தெரிஞ்சுக்க எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.